வணக்கம். தமிழ் உலகத்தில் பிரிஞ்சு கிடக்கிற தமிழர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இந்த இனத்துக்கு தலைமை தாங்கிறது யார் என்பது தொடர்பான போட்டி மிக நீண்ட காலமாகவே இருந்து வந்திருக்கு. இந்த போட்டியில ஈவே ராமசாமி, அறிஞர் அண்ணா, காமராஜர், எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா என்று பல பேர் கலந்து கொண்டிருக்கணும். யாராலும் வெற்றி பெற முடியல. ஒரே ஒரு ஆள் தான் இந்த போட்டியில கலந்து கொள்ளாமலே வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தன்னுடைய செயற்பாடுகளாலும் உடல் பொருள் ஆவி என்று தன்னோடு இருந்த அனைத்தையும் இந்த இனத்துக்காக விட்டு கொடுத்து வாழ்ந்தமை காரணமாக நீங்கள் தான் இந்த இனத்தின் மிக பெரும் தலைவர், எப்போதுமே நீங்கள் மட்டுமே இந்த இனத்தின் தலைவர் என்ற விஷயத்தை வலியுறுத்தி காலமும் தமிழ் மக்களும் தமிழர்களின் தலைமகன் என்ற மகுடத்தை அவருக்கு சூட்டியிருக்கிறார். அது எந்த நூற்றாண்டிலும் எந்த சதி முயற்சிகளாலும் எந்த சக்திகளினாலும் அகற்றப்பட முடியாத ஒன்று. எனவே அவர் இந்த இனத்தின் நிலையான தலைவராகிவிட்டார். அவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். அவர்தான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேணா பிரபாகரன் அவர்கள். எனவே அவர் தமிழினத்தின் தலைவராக நிலை பெற்று விட்டார். இப்படியாக அவர் தமிழினத்தின் நிரந்தர தலைவராக இடம் பிடிக்க போறார் என்பதற்காகவே பொறாமைப்பட்ட சில தலைவர்கள் அவருக்கு எதிரான பல்வேறு சதிகளை செய்திருக்கிறார். 2009 எழுதப்பட்ட முடிவு கூட இந்த மாதிரியான பொறாமைகளின் வெளிப்பாடாகவே இருந்தது. குறிப்பாக தமிழகத்தினுடைய தலைவர் கலைஞர் கருணாநிதி தமிழினத்தின் தலைவராக வேணும் என்ற பேரவாவோடு இயங்கினவர். அரசியலிலும் வரலாற்றிலும் இலக்கியத்திலும் தான் தான் தமிழினத்தின் ஒரே தலைவன் என்று சான்றுபடுத்திக் கொள்வதற்காக, நிலைப்படுத்திக் கொள்வதற்காக அவர் செய்த செயல்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. 2009 அவர் ஆடிய நாடகம் கூட இந்த தமிழின தலைவன் என்ற பட்டத்தை அபகரித்துக் கொள்றதுக்காகத்தான். ஆனால் காலம் பொல்லாதுதானே, சும்மா விடுமோ? அவருக்கு கடைசியில துரோகி என்ற நாமத்தை தான் கொடுத்து அருளியது. உண்மையிலேயே தலைவன் யார் என்பதை 2009 காலம் தெளிவாக தமிழ் உலகத்துக்கு காட்டி போயிருக்கு. இந்நிலையில தான், அதாவது தங்களுக்கு தமிழர்களுடைய தலைமைத்துவ பதவி கிடைக்கல என்ற கொதிப்புணர்வின் காரணமாகத்தான் தமிழகத்தில் திராவிடம் என்கிற கோட்பாட்டை தங்களுடைய கட்சியின் பெயர்களில் மட்டும் வச்சிருக்கிற கட்சிகள் தமிழ் தேசியத்துக்கு எதிரானதாக மாறி இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் தமிழ் தேசியம்தான் தமிழர்களுடைய தலைவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவருக்கு என்ன வகையான அடையாளத்தை வரலாற்றிலும் காலத்திலும் கொடுக்க வேணும் என்பதை தீர்மானிச்சிருக்கு. தங்களுக்கு தலைமையேற்க வருபவர் தமிழ் தேசியம் சார்ந்த விடயங்கள்ல எவ்வளவு தூரம் அறிவோடையும் ஆளுமையோடையும் களத்தில் இறங்கி செயற்படுகிறாரோ அவருக்குத்தான் அந்த மகுடத்தை தமிழ் மக்கள் வழங்கியிருக்கிறார்.
எனவேதான் தங்களுக்கு தலைமைத்துவ பதவியை தட்டி பறிச்ச இந்த தமிழ் தேசியத்தை களத்திலிருந்து அகற்ற வேணும் என்றதுல திராவிட கட்சிகள் தெளிவாக இருக்கின்றன, கண்ணும் கருத்துமாக இருக்கின்றன. இப்ப தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு தமிழ் தேசிய எண்ணமும் சிந்தனையும் வளர்ச்சி பெற்று வருது. தமிழகத்தில் உள்ள இளைஞர் யுவதிகள் மத்தியில தமிழ் தேசிய சிந்தனை வெகுவாக எழுச்சி பெற்று வருகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களும் அவரோடு இணைஞ்சு வேலை செய்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களும் சமூக ஊடகங்களிலும் களத்திலும் தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுகிற விதம் இந்த எண்ணத்தை, இந்த எண்ண மாற்றத்தை தமிழ் மக்கள் மத்தியில, தமிழக மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கு. எனவே இப்ப தமிழகத்தில் எழுச்சி பெற்று வார இந்த தமிழ் தேசிய அலை என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட கட்சிகளையே காணாமல் செய்துவிடும் என்ற பயம் தமிழகத்தின் திராவிட கட்சிகள் சார்ந்தவர்களுக்கு இருக்கு. இந்த பின்னணியில தான் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் தேசிய அரசியலை தமிழகத்தின் பட்டி தொட்டியெங்கும் எடுத்துச் செல்கிற நாம் தமிழர் கட்சியினர் மீதும் அந்த கட்சியின் தொண்டர்கள் மீதும் அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீதும் வசை பாடல்கள், விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் அதிகரிச்சிருக்கு. இந்த தமிழ் தேசிய எழுச்சியால தமிழகத்துல பெரிய அளவுல ஏற்பட்டால் எதிர்காலத்துல கூட திராவிட சக்திகளால் தமிழ் இனத்தின் தலைமைத்துவ பதவியை அடைய முடியாது. இந்த அரசியல்ல அவர்களால நிலைச்சிருக்க முடியாது. தமிழ் தேசிய எழுச்சியை கட்டுப்படுத்த வேணும் என்று சொன்னால் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேணும். அதுக்காகத்தான் இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள், விமர்சனங்கள், விதண்டாவாதங்கள் எல்லாமே முன்வைக்கப்பட்டு வருது. இந்த வாத விதண்டாவாத போட்டிகளுக்கு தமிழகத்தில் இருக்கிற திராவிடம் சார்ந்த ஊடகங்கள், அரசியல் கட்சிகள், செயற்பாட்டாளர்கள், புத்திஜீவிகளும், ஈழத்தில் இருக்கிற திராவிடம் சார்ந்த செயற்பாட்டாளர்களும் புத்திஜீவிகளும் வாசிப்பாளர்களும், புலம்பெயர் தளத்தில் இருக்கிற திராவிடம் சார்ந்த ஆளுமைகள், செயற்பாட்டாளர்கள், புத்திஜீவிகளும் தமிழீழ விடுதலை புலிகள் திராவிடத்தை ஆதரித்தார்கள். எனவே சீமான் திராவிடத்துக்கு எதிராக நிற்கிறார், விடுதலை புலிகளுக்கு சீமான் துரோகம் செய்கிறார். அதாவது விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்ட திராவிடத்தை சீமான் நிராகரிக்கிறார். எனவே ஒரு காலத்துல விடுதலை புலிகளுடைய கோட்பாடு கூட பிழை, அவர்களுடைய அரசியல் கூட பிழை என்று சீமான் சொல்லுவார் என்றதை நிறுவ பார்க்கினோம். நாங்கள் இந்த இடத்துல விடுதலை புலிகள் ஏன் திராவிடத்தை அந்த நேரம் உச்சரித்தார்கள் என்ற விஷயத்தை எங்களுடைய காலச்சூழலுக்கு ஏற்ற வகையில பொருத்தி பார்க்க வேணும். அந்த காலத்துக்கு போய் வாழ அளவுக்கு எனக்கு வயசு இல்லை. நானும் வாசிச்ச, அறிஞ்ச, அவதானிச்ச விடயங்கள்ல இருந்தான் இதை நான் சொல்ல வாரேன். திராவிடத்தை புலிகள் ஆதரித்தார்கள் என்றதுக்கு இவை சொல்ற முதல் ஆதாரம் எது என்று சொன்னால், விடுதலை புலிகளின் தளபதிகளில் ஒருவராக இருந்த கிட்டு அவர்கள் ஒரு வீடியோ குறிப்பில் திராவிடம் சார்ந்து சொன்ன விஷயம். விடுதலை புலிகளின் ஆரம்ப கட்டங்கள்ல அதாவது 1970களுக்கு பிறகு வடக்கு கிழக்கு முழுவதுமே, ஏன் உலகம் முழுவதுமே இடதுசாரிய சிந்தனை பெரிய அளவில் தாக்கம் செலுத்தி இருந்தது. உலகம் இரு துருவங்களாக பிரிஞ்சிருந்தது. ஒன்று முதலாளித்துவம் சார்ந்த அமெரிக்கா, மற்றது பொது உடைமை சிந்தனைகளின் அடிப்படையில் தேசங்களை ஒருங்கிணைச்சிருந்த சோவியத் யூனியன், அணிசேரா நாடுகள் என்றெல்லாம் சொல்லுவினோம். இந்த காலப்பகுதியில் அதிகளவான மறுமலர்ச்சி இலக்கியங்கள் வெளியாகின. குறிப்பாக முதலாளித்துவத்துக்கு எதிரான இலக்கியங்கள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருந்தது. இந்த இலக்கியங்கள் எல்லாமே எங்களுக்கு எங்கே இருந்து வந்தது என்று சொன்னால் தமிழ்நாட்டில இருந்து தான் வந்தது. தமிழ்நாட்டில் அந்த காலப்பகுதியிலே திராவிட இயக்கங்கள் பேரளவில் எழுச்சி பெற்றிருந்தது. திராவிட சிந்தனைகளும் எண்ணங்களும் பேரளவில் செயற்பாட்டு வடிவம் பெற்றிருந்தன என்றுதான் சொல்ல வேணும். திராவிட சிந்தனையை அடிப்படையாக வைத்து கட்சிகள் எல்லாம் அப்பதான் பெரிய அளவில் வளர்ந்து வந்தது. எனவே அதனுடைய தாக்கம் வெகுவாக இங்கே இருந்தது. 70 கால பகுதியில் அங்கே இருந்தான் பெரிய அளவிலான இலக்கியங்கள் இங்கே வந்தது, சினிமா இங்கே வந்தது. இப்படியாக தமிழகத்தின் சிந்தனையின் எல்லா கூறுகளும் ஈழத்தில் இருந்த இளைஞர்களை பெரிதளவில் தாக்கினது. தமிழ்நாட்டிலிருந்து வந்த திராவிட சிந்தனை சார்ந்த இலக்கியங்களையும் புத்தகங்களையும் வாசித்து அந்த சிந்தனைகள்ல இங்கே இருக்கிற வாசிப்பில் ஆர்வமுடைய இளைஞர்கள் கவரப்பட்டு போனார்கள். இப்படியாக தமிழ்நாட்டிலிருந்து வந்த திராவிடம் சார்ந்த இலக்கியங்களையும் புத்தகங்களையும் வாசித்த ஈழத்தில் வாழ்ந்த இளைஞர்கள் திராவிடம் போதித்த அரசியல் சார்ந்த விஷயங்கள், பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு என்று எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொண்டார்கள். அந்த முறையின்படி வாழ வேணும் என்றதை விரும்பினார்கள். வாசிப்பு என்பது பற்றி இதுல சின்ன ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போகணும். சின்ன வயசுல இருந்து படிப்படியா வாசிச்சு வாரார்களுக்கு ஒரு விஷயம் விளங்கும். இந்த சின்ன வயசுல நாங்கள் வாசிக்கிற கதைகள் தொடர்பான கற்பனை அப்பவே பெரிய அளவில் எங்களுக்கு வந்துடும். நிலாவில் ஒரு பாட்டி இருந்து வடை சுட்டு கொண்டிருக்கிறார் என்ற கதையை நாங்கள் கேட்ட உடனேயே நிலாவை பார்க்கும் போதெல்லாம் அந்த வயசுலயா ஒரு மரத்துக்கு கீழே இருந்து பாட்டி வடை சுடுற மாதிரியான ஒரு படிமம் தெரியும். அதுக்கு பிறகு மாயாவி கதைகள், மாயாவி கதைகள்ல வாசிக்கும் போது மாயாவி அப்படியே திரைப்படமாக நம்மளோட மூளையில படிஞ்சிருப்பார். அப்படியே இமேஜின் பண்ணி கற்பனை பண்ணி வச்சிருப்போம் மாயாவியை. அதுக்கு பிறகு சாண்டில்யன், பொன்னியின் செல்வன் ரெண்டு இந்த கதைகளை வாசிக்கும் போதெல்லாம் நாங்கள் அந்த கதைகளோடய இணைஞ்சு போவோம். அது எங்களுடைய ஆழ் மனதுல ஆழமாக படங்களோட படிஞ்சிருக்கும். ஆனால் வெறுமனே எழுத்துக்களை தான் வாசிப்போம். பிறகு நாங்கள் ஒரு பல்கலைக்கழக தெரிவாகி அல்லது ஒரு உயர்கல்விக்கு வந்து வாசிக்க தொடங்கின பிறகு கூடிய அளவுக்கு இந்த கதைகள் மற்றது நாவல்கள் எல்லாம் வாசிக்கிறது ஆர்வம் குறைஞ்சு போகும். சில பேருக்கு அது இருக்கும். பிறகு கொஞ்சம் அறிவியல் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி சமூக மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தத்துவங்கள், அது தொடர்பான விடயங்கள் எல்லாம் கவனம் திரும்பும். அந்த நேரம் இந்த முன்னுக்கு வாசித்த விஷயங்கள் எல்லாம் பொய்யானதாக, இப்படியெல்லாம் நாங்கள் கற்பனை பண்ணியிருக்கிறோமே என்று எங்களை மீள் வாசிப்புக்குட்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதை நினைச்சு நாங்கள் எங்களுக்குள்ளேயே சிரிச்சு கொள்வோம். இந்த சிந்தனைகள் எங்களுக்குள்ளே திருப்பி நிரம்பிக்கொள்ளும். இப்படித்தான் ஆரம்ப கட்டத்தில், அதாவது விடுதலை புலிகளுடைய ஆரம்ப கட்டத்தில் இயக்கங்களுக்குள் சேர்ந்த இளைஞர்கள் திராவிடம் சார்ந்த எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் உள்ளே வந்திருக்கணும். திராவிடம் சார்ந்த சிந்தனைகள் எண்ணங்களோடு மட்டும் உள்ளவரையில கம்யூனிஸ்டுகள் வந்திருக்கணும், பொது உடைமைவாதிகள் வந்திருக்கணும். அதே மாதிரி இங்கே இருந்த சாதிய ஒழிப்புக்கு எதிரான இயக்கங்கள்ல செயற்பட்ட ஆக்கள் கூட விடுதலை புலிகள் அமைப்பில் இணைஞ்சு தமிழ் தேசிய எண்ணத்தோடு கலந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கணும். எனவே விடுதலை புலிகளுடைய அமைப்பு என்பது வெறுமனே திராவிடம் சார்ந்த எண்ணத்தோடு சேர்ந்திருந்தவர்களின் அமைப்பு மாத்திரம் அல்ல. அது இலங்கையின் எல்லா பாகங்கள்ல இருந்தும், ஏன் தமிழ்நாட்டில இருந்தும், முஸ்லிம் மக்கள்ல இருந்தும் வந்த இனத்தின் விடுதலையை நோக்காக கொண்டு இயக்கத்துக்குள் வந்த இளைஞர்களின் தொகுப்பு தான் தமிழீழ விடுதலை புலிகள். அந்த அமைப்பு தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி இலங்கை தீவில இந்த இனத்தின் விடுதலைக்காக போராடினதே தவிர திராவிட சிந்தனையை இங்கே நடைமுறைப்படுத்த வேணும், திராவிடத்தில் இருந்த சாதி ஒழிப்பு பெண் விடுதலையை முன்னிலைப்படுத்தி இந்தியாவே செய்யலை. ஏனென்று சொன்னால் அதில் இருந்த அநேக மாணவர்களுக்கு திராவிடத்துக்கு முன்பே, அதாவது இயல்பிலேயே பெண் விடுதலை தொடர்பான சிந்தனைகள் இருந்திருக்கு, சாதி ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு இருந்திருக்கு. இயக்கத்தினுடைய வரலாற்றை வாசிச்சால் பல்வேறு இடங்களில் இதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். இயக்கத்துக்குள்ளேயே இந்த விடயங்களுக்கு எதிரான போராட்டங்கள் பல்வேறு காலங்களில் நடந்திருக்கு. அதன் அடிப்படையில தான் இயக்கம் தமிழர் தாயக பகுதிகளில் பெண் விடுதலை தொடர்பிலும் சாதிய விடயங்கள் தொடர்பிலும் தெளிவான ஒரு கொள்கை நிலைப்பாட்டோடு இயங்கினது. எனவே நீங்கள் இதை இயக்கத்தில் இருந்து ஒரு சிலர் சொன்ன திராவிடம் சார்ந்த கருத்துக்களை வச்சுக்கொண்டு அது ஒட்டுமொத்த இயக்கத்தினுடைய ஒட்டுமொத்த விடுதலை புலிகளுடைய நிலைப்பாடாக இப்ப சொல்ல முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு இந்த வாசிப்பு பற்றிய புரிதல் இருந்தாலே, இயக்கத்தில் இணைஞ்சிருந்த போராளிகளுடைய பல்வகைத்தன்மையை புரிஞ்சிருந்தாலே எங்களுக்கு இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்றது இலகுவானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் விடுதலை புலிகள் திராவிடத்தை பின்பற்றினார்கள் என்றதை ஆதாரமாக பயன்படுத்துகிற பல்வேறு நபர்கள் விடுதலை புலிகளை வேற எந்த இடத்திலையும் தொட்டுக்கொள்ள மாட்டினோம். தங்களுக்கு எப்பெல்லாம் புலிகள் தேவையோ அந்த விடயத்தை மட்டும் எடுத்து பயன்படுத்துகிற ஆக்களாகத்தான் இருப்பினும் இங்கே நடந்த இனப்படுகொலைக்கு எதிராகவோ அல்லது விடுதலை புலிகள் இறுதி நேரத்தில் சரணடைஞ்சு அவர்கள் கொல்லப்பட்டதுக்கு எதிராகவோ எங்கேயுமே வாய் திறந்ததாக நான் அறியலை. ஆனா திராவிடத்துக்கு அடிவிடும் போது அந்த திராவிடத்துக்கு ஆதரவாக புலிகள் சொன்ன கதையை எடுத்துக்கொண்டு வருகிறோம். தமிழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட ஆரம்பகால இயக்கங்கள் எல்லாத்தையுமே இந்தியா தான் உருவாக்கினது என்று சொல்லி வரலாற்றை படிச்சா விளங்கும். ஆயுதங்கள் கொடுத்தது, பயிற்சி கொடுத்தது, உருவாக்கி விட்டது, அறிமுகப்படுத்தினது எல்லாமே இந்தியா என்று சொல்லி பல்வேறு இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இப்படித்தான் விடுதலை புலிகளும் உருவாக்கப்பட்டார்கள் என்ற கதையெல்லாம் இருக்கு. இப்படி இந்தியா விடுதலை புலிகளை உருவாக்கி இருந்தாலும் ஆயுதங்கள் கொடுத்தாலும் விடுதலை புலிகளுக்கு இந்தியாவினுடைய அரசியல் தொடர்பில் ஆரம்ப கட்டங்களிலேயே தெரிய வந்துட்டு. எனவே விடுதலை புலிகள் இந்தியாவினுடைய இந்த அரசியல்ல இருந்தும் அழுத்தங்கள்ல இருந்தும் விரைவிலேயே வெளியேறினோம். எனவே இந்தியாவை பகச்சு கொண்டு விடுதலை புலிகளால் வடகிழக்கு பகுதிகளில் நிலை கொள்ள முடியாது. எனவே இந்தியாவிலேயும் அவர்களுக்கு ஒரு பிடிப்பு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் விடுதலை புலிகள் தமிழகத்தை தெரிவு செய்தார்கள். உணர்விலும் அறிவிலும் தமிழகத்தோட விடுதலை புலிகள் இணைகிறது மிக இலகுவானது. அந்த நேரம் தமிழ்நாட்டில் திராவிட எண்ணங்களோடு கூடிய கட்சிகள் அதிகளவு ஆட்சியிலே இருந்தன. இதற்கு ஆதாரமாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே.நா. பிரபாகரனும் அப்போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களும் கொண்டிருந்த உறவு பற்றியெல்லாம் நாங்கள் நினைவுபடுத்தலாம். எனவே தமிழக அரசியலின் பிரதான அடிநாதமாக இருந்த திராவிடத்தை விடுதலை புலிகள் ஏற்க வேண்டித்தான் இருந்தது. அவர்களுடைய அரசியல் சித்தாந்தத்தை ஏற்காமல் அங்க விடுதலை புலிகள் இருக்க இயலாது. ஏனென்றால் அந்த நேரம் இருந்த தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் திராவிடம் சார்ந்த நிலைப்பாட்டில் மிகுந்த பற்றுறுதியோடு இருந்தன. இப்ப இருக்கிற மாதிரி திராவிடத்தை தங்களுடைய பெயரளவில் மட்டும் பயன்படுத்தி கொள்ள இல்லை. எனவே இந்த பின்னணியில் தான் அந்த நேரம் தமிழகத்தை ஆட்சி செய்த திராவிடம் சார்ந்த அரசியல் கட்சிகளோடும் அரசியல் செயற்பாட்டாளர்களோடும் அரசியல் சார்ந்த ஊடகங்களோடும் திராவிடம் சார்ந்த அமைப்புகளோடும் விடுதலை புலிகள் இரண்டர கலந்திருந்தார்கள், தொடர்புகளை பேணினார்கள். இதை வச்சுக்கொண்டு நாங்கள் விடுதலை புலிகள் தங்களுடைய அரசியல் சார்ந்த செயற்பாடுகளுக்காக அரசியல் வேலை திட்டங்களுக்காக திராவிட சிந்தனைகளை பயன்படுத்தினார்கள் என்று சொல்ல இயலாது. இதை இன்னும் இலகுவாக சொல்றேன் என்று சொன்னால், அந்த நேரம் தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய எழுச்சிக்காக வளர்ச்சிக்காக தமிழகத்தில் ஒரு பிடியை வச்சு கொண்டவர். அதாவது இந்தியாவிலிருந்து தப்ப வேணும் என்று சொன்னால் தமிழகத்தில் தங்களுக்கு ஒரு பிடி இருக்க வேணும் என்றதை விடுதலை புலிகள் விளங்கியிருந்தார்கள். எனவே அந்த நேரம் தமிழகத்திலிருந்து திராவிடம் சார்ந்த கட்சிகளோடு நெருக்கமாக உறவை பேணினார்கள் என்று சொல்வதுதான் சரியானது. அதை விடுத்து திராவிடம் சார்ந்த எண்ணத்தை திராவிடம் சார்ந்த அரசியலை இங்கே நடைமுறைப்படுத்தவும் திராவிடம் சார்ந்த கோட்பாடுகளைத்தான் விடுதலை புலிகள் தங்களுடைய அரசியல் போராட்டத்துக்குள்ளும் ஆயுத போராட்டத்துக்குள்ளும் கொண்டு சென்றார்கள் என்று சொல்றது பொருத்தமானதாக இல்லை. விடுதலை புலிகள் இங்கே முன்னெடுத்தது 100க்கு 100% இன விடுதலைக்கான நில விடுதலைக்கான தமிழ் தேசிய போராட்டம். இதற்குள்ள திராவிடம் வர வாய்ப்பில்லை. நான் ஏற்கனவே சொன்ன உதாரணங்கள் மாதிரி விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்கள் அந்தந்த நேர சிந்தனை எழுச்சிக்கு ஏற்ற மாதிரி அதை ஆதாரப்படுத்தி சொல்லிட்டு போகலாம். தனித்தேசம் என்கிற கோட்பாட்டோடு இவ்வளவு பெரிய இயக்கத்தை கட்டமைச்ச ஒரு தரப்பினரால தங்களுக்கான தத்துவத்தையும் சிந்தனைகளையும் சுயமாக உருவாக்கி கொள்ள முடியாமல் போயிருக்க வாய்ப்பில்லை. பெண் விடுதலை பற்றியும் சாதிய ஒழிப்பு பற்றியும் விடுதலை புலிகள் தமிழ்நாட்டில் இருந்தான், குறிப்பாக திராவிடத்திலே இருந்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இல்லை. சாதாரணமாக இங்கே ஒரு மனிதனாக வாழ்ந்தாலே, இன விடுதலை நோக்கிய சிந்தனையோடு சாதாரண மனிதனாக வாழ்ந்தாலே தமிழர்கள் மத்தியில எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்குன்ற விஷயத்தை இலகுவாக புரிஞ்சு கொள்ளலாம். அதே நேரத்தில் விடுதலை புலிகளுடைய உருவாக்க காலத்துல இங்கேயும் சுயாதீனமான பல்வேறு சாதிய ஒழிப்பு இயக்கங்கள் வேலை செய்திருக்கு, களத்தில் இறங்கி செயற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சாதிய ஒழிப்பு, பெண் விடுதலை சார்ந்து செயற்பட்ட அமைப்புகள்ல இருந்த ஆட்கள் கூட பின்னாட்கள்ல விடுதலை புலிகளோடு இணைஞ்சு பெரிய பதவிகள்ல இருந்திருக்கணும். எனவே இந்த சிந்தனைகள் எல்லாம் விடுதலை புலிகளில் சேர்ந்திருக்கலாமே தவிர அதுதான் மொத்த விடுதலை புலிகளுடைய கொள்கை நிலைப்பாடென்றோ அந்த சிந்தனைகளை எடுத்துத்தான் விடுதலை புலிகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வடிவமைச்சார்கள் என்று சொல்றதையோ ஏற்க முடியாது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே.நா. பிரபாகரன் மாவீரர் நாள் உரை ஒன்றில் தமிழர்களுடைய விடுதலையின் திறவுகோல் தமிழகமும் புலம்பெயர் தளமும் என்று சொல்லியிருப்பார். நான் நினைக்கிறேன் 2007, 2008 அல்லது 2005 இது சொல்லப்பட்டிருக்கலாம். இந்த விடயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் 2009க்கு பிறகு அவர்களுடைய கொள்கை நிலைப்பாடுகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஆயுத ரீதியாக இல்லையா ஜனநாயக தளத்தில் பிரச்சார அளவிலேயாவது கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இந்த திராவிட கட்சிகளுக்கு இருந்திருக்கு. ஏனென்றால் 2009 ஜனவரிக்கு முதல் இந்த திராவிட கட்சிகள் எல்லாமே விடுதலை புலிகளோடு மிக நெருக்கமான தொடர்புகளை கொண்டவர்கள் தான். அது அவர்களே பல இடங்கள்ல சொல்லியிருக்கணும். திருமாவளவனாக இருக்கலாம், வைகோவா இருக்கலாம், பழ நெடுமாறனாக இருக்கலாம், எல்லாருமே விடுதலை புலிகளோடு மிக நெருக்கமாக செயற்பட்டவர்கள். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் 2007க்கு பிறகுதான் விடுதலை புலிகளோட தொடர்புறார். ஆனால் விடுதலை புலிகளுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து தொடர்பட்டவர்கள் இந்த திராவிட கட்சிகள் தான். எனவே விடுதலை புலிகளுடைய தலைவர் சொன்ன விஷயத்தை இந்த திராவிட கட்சிகள் விடுதலை புலிகள் இல்லாத காலத்துல நடைமுறைப்படுத்தி இருக்க வேணும். அதுதானே தர்மமானது. ஏனென்றால் இங்கே நேரடியாக வந்து விடுதலை புலிகளோட இரண்டரை கலந்தவர்கள் விடுதலை புலிகளுடைய ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தி படம் எடுத்து இன்றும் சிவர்களில் மாட்டி வைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். எனவே விடுதலை புலிகள் சொன்ன விஷயத்தை ஜனநாயக தளத்திலேயாவது வெகு மக்கள் மத்தியில கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் தேவையும் இந்த திராவிட கட்சிகளுக்கு இருந்திருக்கு. ஆனால் 2009 4ஆம் மாதத்தோட இந்த கட்சிகள் எல்லாமே சாயம் வெளுத்து போயின. விடுதலை புலிகள் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி தான் ஈழ இனப்படுகொலையின் மிக முக்கியமான சூத்திரதாரி என்று சொன்ன மறுமலர்ச்சி திராவிட கழகத்தின் தலைவர் திரு வைகோ அவர்கள் இப்ப காங்கிரஸோட இரண்டரமாக கலந்து விட்டார். எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்று மேடைக்கு மேடை முழங்கின திருமாவளவன் அவர்கள் போர் முடிஞ்சு சில மாதங்களுக்குள்ளேயே மஹிந்த ராஜபக்சவை சந்திச்சு பரிசு பொருட்களை வாங்கினார். அதே மாதிரி கருணாநிதியும் அவருடைய குடும்பத்தாரும் என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். போரை நிறுத்துறதுக்கு சில மணி நேர உண்ணாவிரதங்களை நடத்தினோம் என்று நாடகமாடின சம்பவம் எல்லாம் வரலாற்றுல பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்படித்தான் 2009க்கு பிறகு விடுதலை புலிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த இந்த திராவிட கட்சிகள் விடுதலை புலிகளுக்கும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கும் பெரிய அளவில் துரோகம் செய்திட்டன. ஈழ அரசியல தொம்மண்டு கீழே விட்டுட்டு தங்கட தங்கட வேலையை பார்க்க போயிட்டோம். எனவேதான் விடுதலை புலிகள் காலத்தில் இந்த திராவிட கட்சிகள் வேடம் போட்டு நடித்திருக்கின்றன, டபுள் ஏஜென்டாக வேலை பார்த்திருக்கின்றன என்ற சந்தேகங்கள் எல்லாம் இப்ப எழும்புது. ஆனால் விடுதலை புலிகளோடு மிக பிந்திய காலத்தில் தொடர்பு கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த நேரம் நாம் தமிழர் இயக்கமும் இல்லை, அப்ப அவர் ஒரு சினிமா இயக்குனர், இப்படியாக தொடர்பு கொண்ட சீமான் அவர்கள் இன்றளவும் விடுதலை புலிகளுடைய அரசியலை தமிழகத்துல எடுத்து செல்றார். அவர் மீது பல விமர்சனங்கள் இருக்கு. அந்த விமர்சனங்களும் கூட அவர் சொல்ற கதைகளை முன் வச்சுதான். தமிழர்களும் குறிப்பாக தமிழக தமிழர்கள் கதை சொன்னாதான் ஏற்றுக்கொள்வினோம். அந்த கதை சொல்லல் அரசியல்ல அள்ளுண்டு போனவர்கள் தான் தமிழக தமிழர்கள். ஆனா இப்ப அதுல ஓரளவுக்கு மாற்றம் வந்திருக்கு. இந்த சமூக வலைதளங்கள், டிஜிட்டல் மீடியாஸ் எல்லாம் வந்த பிறகு கதை கேட்டல் விஷயங்கள்ல கூட மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. சீமான் ஒரு இயக்குனராக, கதை சொல்றதுல வல்லவராக, கடந்த காலங்கள் பற்றிய நினைவுகள்ல அப்படியே படிந்திருக்கிறவரால கதைகளை இலகுவாக சொல்ல முடியுது. எனவே தான் இங்க ஈழத்துக்கு வந்த இடத்துல சந்திச்ச அனுபவிச்ச விடயங்களை தமிழக மக்களை கவரும் விதமாக கதையாக சொல்லிட்டு போறார். அது வெளியில இருந்து பார்க்கிற எங்களுக்கு விமர்சனத்துக்குரியதாக இருக்கு. இப்படியெல்லாம் இல்லையே என்று சொல்லி நாங்கள் ஏளனமாக பார்க்கிறோம். தமிழகத்துக்கு அப்படி கதை சொல்றதுதான் எடுபடும். அந்த கதை சொல்லல் பிரச்சார உத்திய விளங்கி வச்சிருக்கிற சீமான் ஈழ விஷயங்களை, விடுதலை புலிகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கதை போல சொல்லிட்டு போறார். அதுல அங்க இங்க கூட குறைய இருக்கு. இனிவரும் காலங்கள்ல அதை குறைச்சு கொண்டால் நல்லம். இதைத்தான் நாங்கள் ஒரு குற்றச்சாட்டாக பிடிச்சு கொண்டு இருக்கிறோம். இந்த விஷயத்தை நாங்கள் ஓரளவுக்கு விளங்கி கொள்ள வேணும். இப்படியும் சொல்லாட்டி விடுதலை புலிகள் பற்றிய வரலாற்றை தமிழகத்தில் இருக்கிற அத்தனை கோடி இளைஞர் யுவதிகளுக்கு யார் சொல்வது? வைகோ சொன்னாரா? கருணாநிதியுடைய வாரிசுகள் சொன்னார்களா? கனிமொழி சொன்னாரா? திருமாவளவன் சொன்னாரா? அல்லது திராவிடத்தின் தூண்களாக இருக்கிற சுப வீரபாண்டியன் சம்பந்தப்பட்ட ஆட்கள் சொல்லிச்சினமா? யாருமே சொல்லல. ஆனால் சீமான் அதை இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த விஷயத்துக்காகத்தான், அதாவது விடுதலை புலிகளுடைய தலைவர் சொன்ன அந்த விஷயத்தை இன்றைக்கும் தமிழகத்துல நடைமுறைப்படுத்துறது சீமான் மட்டுமே என்ற ஒரு காரணத்துக்காகத்தான். ஆயுத போராட்டத்தை சொல்லல, ஜனநாயக தளத்துல விடுதலை புலிகள் முன்வச்ச அரசியல் சார்ந்த அறம் சார்ந்த விஷயங்களை சீமான் கொண்டு போறார். அதுக்காகத்தான் புலம்பெயர் தமிழர்கள் சீமானுக்கு திரள் நிதி கொடுக்கணும். இந்த திரள் நிதி என்பது தமிழகம், ஈழம், புலம்பெயர் தளம் என்று சொல்லி முத்தளங்களில் வாழுகிற தமிழர்களுடைய அரசியலை முன்னெடுத்து செல்றதுக்காகத்தானே தவிர வெறுமனே விடுதலை புலிகளுடைய தத்துவங்களை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துறதுக்காக மட்டும் இல்லை. அப்படி நீங்கள் நினைச்சிடவும் கூடாது. ஏனெனில் சீமானுக்கு உதவி செய்கிற புலம்பெயர் சமூகம் என்பது தமிழர்களை ஒரே தரப்பாகத்தான் பார்க்கும். இந்த உரையாடல தொடக்கத்துல சொல்லியிருப்பேன், தமிழர்களுடைய தலைவர் யார் என்று தீர்மானிக்கிறதுல தமிழ் தேசியத்துக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. தமிழ் தேசியத்தை உண்மையாக பேசி அதை யார் களத்தில் நின்று செயற்படுத்துகிறாரோ அவர் மீது தமிழர்கள் எப்போதும் மரியாதை வைத்திருக்கிறார்கள். அவருக்கு எவ்வழியிலாவது உதவுறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். சீமான் அந்த அளவுக்கு ஈழத்தமிழர்களுடைய அரசியல் சார்ந்த விஷயங்களை தமிழகத்துக்குள்ள கொண்டு போயிருக்கிறார். எனவேதான் புலம்பெயர் சமூகம் என்பது இந்த அரசியல் வேலை திட்டத்துக்காக திரள் நிதி வழங்குது. மற்றும்படி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனி ஈழம் வாங்கி தருவார் என்று ஈழத்தில் இருக்கிற தமிழர்களும் எதிர்பார்க்க இல்லை, புலம்பெயர் தமிழர்களும் எதிர்பார்க்க இல்லை. எனவே ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் சீமான் தொடர்பான அரசியல்ல தெளிவாக இருக்கிறோம். எனவே ஈழத்தமிழர்களுக்கும் புலம்பெயர் தமிழர்களுக்கும் சீமானுக்கும் இடையிலான கொடுக்கல் வாங்கல் உறவு பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த உறவின் நீடிப்பையும் நிலைத்திருப்பையும் காலம் தீர்மானிக்கும், சீமான் அவர்கள் முன்னெடுக்கின்ற அரசியல் தீர்மானிக்கும். எனவே இது குறித்து திராவிடம் சார்ந்த கட்சிகள், அமைப்புகள், செயற்பாட்டாளர்கள், ஊடகங்கள் யாருமே கவலை கொள்ள தேவையில்லை. இதுல எங்கள் மத்தியில ஈழத்திலையும் புலம்பெயர் தளத்திலையும் ஒரு குழுவினர் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக கிளம்பியிருக்கணும். அவை நேரடியாக திராவிட கட்சிகள் என்று இப்ப சொல்ல இல்லை, பெரியார் என்று சொல்லப்படுற ஈவே ராமசாமி முன்வைத்த கோட்பாடுகளை ஈழத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம், அந்த கோட்பாடுகளை இங்கேயும் நடைமுறைப்படுத்தலாம் என்ற சித்தாந்தத்துல நம்பிக்கை உடையவர்கள். அவர்கள் அதிக அளவுக்கு ஈவே ராமசாமியினுடைய தத்துவங்களை சிந்தனைகளை வாசிச்சு அதனால கவர பெற்றவர்கள். அந்த விடயங்களை ஏற்றுக்கொண்டு குறிப்பாக சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இங்கேயும் அதை நடைமுறைப்படுத்த வேணும் என்றதுல அக்கறையோடு இருக்கிறவர்கள். இவர்களை நோக்கி நான் சில விஷயங்களை சொல்றேன். அதுல ஒரு தரப்பினராக இருக்கிற இந்த வாசிப்பாளர்கள், குறிப்பாக ஈவே ராமசாமி அவர்களுடைய தத்துவங்களையும் அவர் முன்வச்ச போதனைகளையும் வாசிக்கிற ஆட்கள் ஈவே ராமசாமியோட மட்டும் நின்று கொள்ளாமல் இங்கே ஆரம்ப காலத்தில் இருந்த சமூக நிலைமைகள், இங்கே ஈவே ராமசாமிக்கு முன்பே ஏதாவது சமூக விடுதலை சார்ந்த போராட்டங்கள் நடந்திருக்கா என்பது குறித்தும் உங்களோட கவனத்தை செலுத்த வேணும். மற்றது வாசிப்பு என்பது நாங்கள் வாசிக்கிற விஷயங்கள் அப்படியே எங்களோட மனதில் மூளையில ஏற்றிக்கொள்றதில்லை. அப்படி ஏற்றுக்கொண்டமே என்று சொன்னால் எங்களால் சுயமாக சிந்திக்க இயலாது. வாசிப்பு என்பது வெறுமனே நாங்கள் அந்த நேரம் வாசிக்கிற விஷயம் மட்டும்தான். அதை நாங்கள் அப்படியே காவிக்கொண்டு மூளை முழுவதும் அதை நிரப்பிக்கொண்டு தெரிய வேணும் என்ற அவசியம் இல்லை. அப்படி தெரிஞ்சோமே என்று சொன்னால் நாங்கள் எங்கட சுயத்தை இழந்துருவோம். எங்கட சுயம் இழந்து போனால் நாங்கள் சிந்திக்கிற ஆற்றலை பல்வேறு விதமாக ஒரு விடயம் குறித்து பல்வேறு விதமாக சிந்திக்கிற முறையை நாங்கள் கைவிட்டுருவோம். எனவே ஈவே ராமசாமி தொடர்பான வாசிப்பை அதோட நிறுத்தி கொள்ளாமல் அது தொடர்பான சிந்தனையும் விமர்சனத்தையும் உங்களுக்குள்ள கிளற தொடங்குவோம். அதை பாடமாக்கி மூளையில ஏற்றி கொள்ளாதீங்கோ. மற்ற புலம்பெயர் தளத்தில் இருக்கிற திராவிடர் சார்பான ஈழத்தமிழர்கள், அது சார்ந்த அமைப்புகள், அவர்களை நோக்கியும் சில விஷயங்கள் சொல்ல வேண்டி இருக்கு. இப்படியாக இப்ப திராவிடர் சார்பான ஈழத்தமிழர் அமைப்புகள்ல இருக்கிறார்கள், தமிழர் தலைவர் பெரியார் என்று சொல்லி கூட்டங்கள் நடத்துகிற ஆட்களுக்கு எல்லாருக்குமே அந்த நேரம் இங்கே போராட்டங்கள் ஆரம்பித்த விஷயம் தெரியும், ஆரம்பகால இயக்கங்கள் பற்றி தெரியும், என்னென்ன தேவைக்காக போய் தமிழகத்தோடையும் இந்தியாவோடையும் விடுதலை புலிகள் உள்ளிட்ட இயக்கங்கள் தொடர்பு கொண்டன என்று தெரியும், திராவிட கருத்தியல் எப்படி இங்கே வந்தது என்று தெரியும், திராவிட சிந்தனை கூட ஈழத்துல தான் உருவாகியிருக்கு என்றெல்லாம் சொல்றீங்கள். இப்படி திராவிடம் பற்றி ஆழமான புரிதலும் வாசிப்பும் இருக்கிற நீங்கள் ஏன் பெரியார தமிழர்களுடைய தலைவராக நிறுவ நினைக்கிறீர்கள்? இலங்கையில வாழ்ற ஏனைய சமூகங்கள் யாருமே பெரியார தலைவராக ஏற்க இல்லை. அவரவர் சமூகம் தங்களுக்கான தலைவரை வச்சிருக்கு. முஸ்லீம்கள் இப்பவும் அஷ்ரஃப தலைவர் என்று சொல்லினோம், அதே மாதிரி சிங்கள மக்கள் மஹிந்த ராஜபக்சவ தலைவர் என்று சொல்லினோம். இப்படி இருக்க நாங்களே இன்னொரு நிலத்துல இன்னொரு மாநிலத்துக்குரிய அந்த நிலத்தவரே அவர் தலைவர் என்று ஏற்காத ஒருத்தரை நாங்கள் இன்னத்துக்கு தலைவராக ஏற்க வேணும்? நீங்கள் தமிழினத்தின் தலைவராக பிரகடனம் செய்து கொண்டிருக்கிற ஈவே ராமசாமி அவர்கள் ஈழத்தமிழ் உலகத்துக்கு என்ன செய்தார்? நீங்க சொல்ற மாதிரி திராவிட சிந்தனையே ஈழத்திலிருந்தான் போயிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏன் இந்த பெண் விடுதலை மற்றது சாதிய ஒழிப்பு பற்றிய சிந்தனைகள் எல்லாத்தையும் பெரியார்கிட்ட இருந்து ஈழத்தமிழர்கள் கற்றிருக்க வேணும்? இந்த விடுதலை புலிகள் இயக்கம் ஏன் திராவிடத்தை அங்கே இருந்து கற்றுக்கொண்டு இங்கே இறக்குமதி செய்திருக்க வேணும்? எனவே சம்பந்தம் இல்லை தானே. ஆகவே உங்களுக்கு தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுடைய திராவிட பதிப்பகத்தாரின் அனுசரணையோடு புத்தகங்கள் போட வேண்டும் என்று சொன்னால், புத்தகங்கள் புத்தக கண்காட்சிகளில் தடையில்லாமல் விற்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நேரடியாக அங்கே தொடர்பு கொள்ளலாம். இனத்தை விற்பனை செய்துதான் உங்களுடைய புத்தகங்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் தமிழ்நாட்டுக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று இல்லை. எனவே இந்த விஷயத்திலும் எதிர்காலத்தில் கவனம் செலுத்துவீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பெண் விடுதலை, சாதிய ஒழிப்பு எல்லாத்தையுமே மற்றாக்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு போதிக்க முதல் உங்களோட உங்களோட வீடுகள்லையும் உங்களோட உங்களோட குடும்பங்களுக்குள்ளேயும் நீங்கள் முதல்ல நடைமுறைப்படுத்த வேணும். இந்த தமிழர்களுடைய தலைவர் பெரியார் என்ற கூட்டம் நடத்தின ஆக்கள் உங்களோட வீடுகளில் இந்த விஷயங்களை, அதாவது பெரியார் சொன்ன விஷயங்களை நடைமுறைப்படுத்துறீங்களான்னு பாருங்க. குறிப்பாக பெரியார் இந்த தாலி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் எதிர்ப்பா மாற்றுக்கிறது சொல்லியிருக்கிறார். எனவே அது உங்களோட குடும்பங்களுக்குள்ள நடைமுறையில இருக்கா என்று பாருங்க. மற்றது சாதியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுலேயும் உங்களோட சொந்தங்கள் பந்தங்கள் உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே அந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்த முடியுதா என்று பாருங்க. எனவே முதல்ல மானுட விடுதலை என்பது நான் விடுதலை பெறுறது. அந்த விஷயம் நடந்த பிறகுதான் மொத்த சமூகத்தினுடைய விடுதலை பற்றியும் நாங்கள் யோசிக்க வேணும். நாங்கள் எல்லா விதமான ஒடுக்குமுறை சிந்தனைகளையும் எங்களோட மனசுக்குள்ள வச்சுக்கொண்டு அடுத்தவரை நோக்கி விரல் நீட்டக்கூடாது. நன்றி.